ருத்ரா. அனுமா, உனக்கு எப்பத்துல இருந்து பேச்சு வந்துச்சு?
நேத்து நைட்டு கதிர் அங்கிள் வீட்ல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயம் வந்துச்சுமா. அப்ப டக்குன்னு நான் எந்திரிச்சிட்டேன்.
கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குமா?
மேடம்,
நீங்க யாரு?
நான் கணேசன் சாரோட அசிஸ்டன்ட். உள்ள வரலாமா மேடம்?
வாங்க சார், உட்காருங்க.
Thanks madam. சாருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னு சொன்னாரு. அவர் ஒரு முக்கியமான விஷயமா டெல்லி வரைக்கும் போயிருக்காரு. உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வராம இருக்கவும் ஏற்பாடு பண்ணிட்டாரு.
அதான் இப்போ இப்படி ஆயிடுச்சே சார்.
வைரவேல் மேட்டர் தானே சொல்றீங்க? அதையும் சார் சொன்னார் மேடம்.
சாருக்கு எப்படி தெரியும்? நான் ஃபோன் பண்ணும்போது சார் அட்டன் பண்ணவே இல்லையே.
என்ன மேடம் நீங்க, கணேசன் சாருக்கு இங்க நடக்கிறது எல்லாமே தெரியும். நான் இப்ப இங்க வந்தது கூட வைரவேலோட ஜாமீன் விஷயமா பேசுறதுக்காக தான்.
எங்க சார், அவர் தான் பிரஸ் மீடியான்னு எல்லாத்துலயுமே நான் தான் இந்த கொலையை பண்ணேன்னு வாக்கு மூலமே கொடுத்துட்டாரு. இனி எப்படி நம்மளால ஜாமீன் வாங்க முடியும்?
ஹைகோர்ட் ஜட்ஜு சாருக்கு தெரிஞ்சவர் தான் மேடம். இப்போ உங்களை கூட்டிக்கிட்டு அவரை பார்க்க தான் போக சொன்னாரு.
சரிங்க சார், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா? நான் இப்போ வந்துடுறேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். எனக்கு சார் இன்னொரு வேலை கொடுத்துருக்காரு. அதை முடிச்சிட்டு நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். நீங்களும் அங்க வந்துருங்க. வைரவேல் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் போய் ஜட்ஜை பார்க்கலாம்.
சரி, ஓகே சார்.
நான் வரேன் மேடம்.
Thanks.
Hi
வாங்க.
ஹாய் குட்டி. வந்ததுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் பார்சல் வாங்கிட்டு வந்தேன்.
இல்லைங்க, எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, அப்போ அனு சாப்பிடட்டுமே. அனுக்குட்டி சாப்பிடலாமா?
ஆ okay uncle.
சரி, ம் சாப்பிடுங்க.
அங்கிள், நீங்களே ஊட்டி விடுறீங்களா?
சரி. ஆ பார்த்து பார்த்து பார்த்து. இந்தா.
போதும் அங்கிள்.
ஆ, ரெண்டே வாய் தாட்டா வாங்கியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ருமா, பசிக்கும்ல அணுக்கு. ம், இந்தாங்க.
ஆ.
ஏங்க, நீங்கள் ஒரு முக்கியமான மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க தெரியுமா? ஆனால் ஏதோ என் நல்ல நேரம் நான் அந்த மொமெண்ட்டை செம்மையாக அனுபவிச்சேன். ஐயோ,
நீங்க எதை பத்தி சொல்றீங்க?
அணுவுக்கு பேச்சு வந்ததை சொல்கிறேன். தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா அம்மான்னு கத்துறதை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இவளுக்கு பேச்சு வந்ததே நான் ரியலைஸ் பண்ணேன். இதை நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை உங்களை பார்க்கணும்னு சொல்லி அழறதா நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தாங்க. ஏன்னா இவ உங்கள் மேலே அந்த அளவுக்கு உயிராக இருக்கா. என்ன ரஞ்சனி, நான் இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க.
அனுக்கு பேச்சு வந்தது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா என் மைண்ட் ஃபுல்லா இப்ப வேலுவை பத்தி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தப்பே பண்ணாத ஒருத்தர் எனக்காக போய் சரண்டர் ஆயிருக்காரு. எனக்கு வேலுவும் அனுவும் ஒண்ணுதான். அவர் இந்த கொலைய பண்ணலங்கிறத ப்ரூவ் பண்ணி அவரை வெளியே கொண்டு வருவோம். நான் இப்ப அதை பத்தி மட்டும் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கதிர், நான் போய் வேலுவை பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் அனுவை பாத்துக்க முடியுமா?
ஆ, நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ம். அனு, அம்மா போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
அங்கிளை தொல்லை பண்ணாம இருக்கணும், சரியா?
சரிம்மா.
ம், சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
டேய், என்னடா உன் மனசுல பெரிய தியாகின்னு நினைப்பா? அவளை காப்பாத்துறதுக்கு நீ வந்து சரண்டர் ஆகுற? தப்பு பண்ணிட்டியே. ஏண்டா இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்தோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நீ யோசிப்ப பாரு. இன்னும் 2 நாள் தான் உனக்கு ஜட்ஜ்மெண்ட். நீ பண்ண வேலைக்கு எப்படியும் 2 ஆயுள் தண்டனையாவது வாங்கி கொடுக்காம நான் விட மாட்டேன். அந்த ரஞ்சனிய காப்பாத்த தானே இந்த வேலைய பண்ண. ஆனா இப்போ உன்னை காப்பாத்துறதுக்கு யார் வருவா? திங்கக்கிழமை உன்னை கோர்ட்ல நிறுத்தும் போது உன் உடம்புல வெறும் உயிர் மட்டும்தான் இருக்கும்.
Excuse me madam.
சொல்லுங்க.
நான் வைரவேலோட லாயர். இந்த கேஸ் விஷயமா அவர் கொஞ்சம் விசாரிக்கணும். இது அதுக்கான கோர்ட் ஆர்டர்.
ஒருவேளை அதையும் நீங்க கிழிச்சிட்டீங்கன்னா என்கிட்ட இன்னும் நிறைய காப்பீஸ் இருக்கு.
இப்ப உங்களுக்கு அக்யூஸ்ட் கிட்ட பேசணும், அவ்வளவுதானே? பேசுங்க போங்க. ஏன்னா அடுத்த தடவை நீ இவனை பார்க்கும்போது இவன் பேசுவானா இல்லையான்னு உனக்கு தெரியாதுல்ல? யாருக்கு தெரியும், இவன் பேசுறது இன்னைக்கு கூட கடைசியா இருக்கலாம்ல?
ஹலோ மேடம், இவர் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இருக்கக்கூடாது. இப்ப நான் எப்படி பார்த்துட்டு போறேனோ ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கும் அவர் இதே மாதிரி தான் இருக்கணும். இல்ல
இல்லனா என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன மிரட்டுறியா ஸ்டேஷனுக்கே வந்து?
ஆமா மேடம், உங்களுக்கு குணா ஒரே பையன்ல, அவன் இப்போ கிருஷ்ணா நகர்ல 8வது தெருவுல இருக்கிற காஃபி ஷாப்ல தான் இருக்கானான்னு ஃபோன் பண்ணி கேளுங்க. கேளுங்க மேடம், நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல.
அம்மா கால் பண்றாங்க. ஹலோ, சொல்லுமா.
குணா எங்க இருக்க?
இங்க ஒரு வேலையா வந்திருக்கம்மா.
அதான் கேக்குறேன், எந்த ஏரியால இருக்க?
அதோ இங்கதாம்மா, நம்ம கிருஷ்ணா நகர் 8வது தெருவுல ஒரு காஃபி ஷாப் இருக்குமே, அதுக்கு பக்கத்துல தான். என்னம்மா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஆ.
ஏய், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
இங்க இவருக்கு எதுவும் ஆகாத வரைக்கும் உங்க பையனுக்கும் எதுவும் ஆகாது. ஒருவேளை இங்க இவருக்கு ஏதாவது ஆச்சுன்னு கேள்விப்பட்ட இவருக்கு இங்க நடக்கிறத விட 2 மடங்கு அதிகமா உங்களோட பையனுக்கு நடக்கும். நீங்க சட்டத்தை மீறினா நான் சட்டத்தை கையில எடுக்க வேண்டியது வரும். புரியுதா?
போலீஸ் மேடம், காலையில இருந்து சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. உங்க அக்கவுண்ட்ல ஒரு பிரியாணி சொல்றீங்களா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சிக்கன் ரொம்ப சூடு, பட்டன்ல சொல்லுங்க, ரெண்டா சொல்லுங்க. சீக்கிரம் வாங்கிட்டு வந்துருங்க மேடம்.
ரஞ்சனி, கதிர் எங்க? டேய் கதிரு, எழுந்துருடா எழுந்துருடா.
என்னம்மா?
நம்ம வீட்டுல வந்து படுக்காம இங்க தூங்கிட்டு இருக்க. ஏஞ்சி வா நீ முதல்ல.
இருமா, நான்
டைம் என்ன ஆகுது தெரியுமா?
தூங்கிட்டு இருக்கால, எதுக்கு கத்துற? இரு.
நல்லா தெரியுது.
ஓ ரஞ்சனி வந்துட்டீங்களா? ஓ சாரி, இந்தா வரேன். இது அனு கதை சொல்ல சொன்னா அப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேருமே தூங்கிட்டோம்.
டேய், போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஏன் எடுக்கல?
அம்மா, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? குழந்தை தூங்குறான்னு தெரியுது, திரும்ப திரும்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க. பேசாம இரு. தூங்குனனால தான் நான் ஃபோன் எடுக்கல, போதுமா? ரஞ்சனி, வேலுவை பார்த்தீங்களா? ஸ்டேஷன்ல ஏதாவது சொன்னாங்களா?
பார்த்துட்டு தான் வந்த கதிர். லாயர் சாரை வச்சு ஜாமீனுக்கு தான் ட்ரை பண்ணோம். ஆனா அவர் இந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு சொன்னதுனால ஜாமீன் கிடைக்கிறதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்குன்னு சொன்னாரு.
பார்த்து ரஞ்சனி, அந்த ரூபாவதி உங்க மேல இருக்கிற மொத்த கோவத்தையும் வேலு மேல காட்டிட போறாங்க.
ம்.
சரி ரஞ்சனி, நீங்க சாப்பிட்டு தூங்க, நான் காலையில வரேன். ஓகே.
ஓகே கதிர்,
என்னம்மா நின்றுகிட்டே இருக்க? வா போலாம்.
நீ போ, நான் ரஞ்சனிகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
என்ன சொல்லிட்டு நீ இங்க தூங்கிடாத, சீக்கிரம் வா.
நான் ஒன்னும் உன்ன மாதிரி இல்லை, போ வரேன்.
வரேங்க.
போடா.
நீங்க போங்க. மா, நீங்க உட்காருங்க, நான் பாப்பாவை பெட்ல படுக்க வச்சுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா ரஞ்சனி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதை சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
சரி சொல்லுங்கம்மா.
இந்த பாரு ரஞ்சனி, கதிர் ஏதோ ஒரு ஆர்வத்துல உனக்கும் உன் குழந்தைக்கும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்காக உன் வீடே கதின்னு கிடக்கிறதெல்லாம் நல்லதில்ல.
நாம என்னதான் சரியா இருந்தாலும் பாக்குறவங்க கண்ணுக்கு அது தப்பா தான் தெரியும். உன்னையும் கதிரையும் நான் வேணா நம்பலாம், ஆனா ஊரு நம்புமா? கதிர் இவ்வளவு வளர்ந்திருந்தாலும் அவன் உள்ளுக்குள்ள இன்னும் குழந்தையாவே தாம்மா இருக்கான். அவனுக்கு இன்னும் நல்லது கெட்டது எதுவுமே புரியல. ஆனா நீ அப்படி இல்ல. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைய பெத்தவ. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
ஏம்மா இப்படிலாம் நடந்துக்கிற? பாவமா ரஞ்சனி ஒரு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி பேசிட்டு வந்திருக்க நீ. அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நான் அப்படி பேசிட்டு வந்தேன். அவ ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறவ. உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலடா. அப்படி இருக்கும்போது நீ அடிக்கடி அவ வீட்டுக்கு போயிட்டு வரத மத்தவங்கெல்லாம் பார்த்தா என்னடா நினைப்பாங்க?
அம்மா, இதுல என்னம்மா தப்பு இருக்கு? நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னதுதாம்மா. நான் ரஞ்சனியை விரும்புறேன். அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். சரியான நேரம் பார்த்து அவங்க கிட்டையும் சொல்லுவேன்.
இந்த பாரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
மா, நீயும் எல்லார் மாதிரியும் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்துறாத. இது என்னோட லைஃப். எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எனக்கு அட்வைஸ் பண்ணாத, நான் ஒன்றும் குழந்தை கிடையாது.
டேய்.
வணக்கம் மேடம். ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
குரு இறந்த அன்னைக்கு நான் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போனேன். நான் குருவை ஃபாலோ பண்ண விஷயம் அவனுக்கு தெரியாது. ஆனா ரூபவதிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா ரூபவதி என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கணுமே.
ஆனா இந்த விஷயம் எப்படி ரூபவதிக்கு தெரியும்? அவங்க ஏன் என்ன ஃபாலோ பண்ணணும்? இவங்க இல்லைன்னா வேற யார் என்ன ஃபாலோ பண்ணிருப்பா? என்ன விஷயம்? இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
இல்லை, எங்கள் அம்மா அப்படி பேசியிருக்க கூடாது. அதனால நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதான் சாரி கேட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல கதிர். உங்க அம்மா பேசினத நான் முதல்ல கன்சிடர் பண்ணிக்கவே இல்ல. ஏன்னா இப்ப என்னோட கவனம் முழுக்க வேலுவை எப்படி வெளியே கொண்டு வரணுங்கிறது மட்டும்தான். அதனால மத்த இமோஷன்ஸ்க்கெல்லாம் எனக்கு இப்ப இடம் இல்ல.
என்னங்க இதெல்லாம்?
வேலுவை வெளியே கொண்டு வர்றதுக்காக நடந்த விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் அதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு போலீஸ் ஒரு கேஸை சால்வ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுற மாதிரியே இருக்கு.
போலீஸ்காரங்க ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லையே, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. சிச்சுவேஷன் மட்டும்தான் அவங்களை இப்படி எல்லாம் யோசிக்க வைக்குது. இன்னும் சொல்ல போனா எல்லாருக்குள்ளயுமே ஒரு போலீஸ் இருக்காங்க. சிச்சுவேஷனுக்கு ஏத்தபடிதான் அவங்க வெளியே வருவாங்க. அதுக்காக யூனிஃபார்ம் போட்டிருக்கணும்லாம் அவசியம் இல்லை.
என்ன மேடம், என் மேலே கோவம் ஒன்றும் இல்லையே?
இத வாங்கிக்கோ. இந்தா புடி. நான் கேட்ட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்க?
என்ன மேடம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்களே? இந்தாங்க மேடம், நீங்கள் கேட்ட பொக்கிஷம்.
இத பாரு, நான் என்னோட சேவிங்ஸ்ல இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா என்கிட்ட பணம் கேட்டு தொந்தரவு பண்ணாத, சரியா?
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப்புக்கு இந்த பணம்லாம் 10% கூட வராது. நான் என்ன உங்களுக்கு சாதாரண ஹெல்ப்பாக பண்ணியிருக்கேன்? உங்களுக்காக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையே மாற்றி கொடுத்து ஒரு கொலை கேஸையே திசை திருப்பியிருக்கேன்.
நான் மட்டும் அன்னைக்கு குரு துப்பாக்கியால சுட்டதால சாகல, அவனை யாரோ கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன்னு வைங்க, இன்னைக்கு கதையே வேற.
யோ, ஏன் கத்துற? மெதுவா பேசு. அதுக்கு தான் நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்டேன்ல.
இப்போதைக்கு இந்த பணம் போதும். ஆனா எப்ப என் மூடு மாறும்னு தெரியாது. அதனால என்ன பகச்சுக்காதீங்க. என்ன? அப்போ நான் வரட்டுங்களா மேடம்? மேடம், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
இல்ல, அந்த குருவை கழுத்தை நெரிச்சு கொன்ன ஆளு உங்களுக்கு வேண்டப்பட்டவரா என்ன?
அது எனக்கு தெரியாது. ஆனா நான் குருவை கொன்னதா சொல்லி அரெஸ்ட் பண்ண அந்த ரஞ்சினி எனக்கு வேண்டாத ஆளு.
ஓஹோ, அதுக்காகத்தான் இதெல்லாமா? ஓகே மேடம், வரேன்.